ஹலோ கைஸ், உங்கள் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை நீங்களே அப்டேட் பண்ணிக்க முடியும். இது எப்படி அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் மொபைலை பயன்படுத்தி மட்டுமே இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணிக்க முடியும். இதுக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, உங்கள் ஆதார் கார்டில் நீங்கள் ஆல்ரெடி லிங்க் பண்ண மொபைல் நம்பர் கையில் வேணும். இருந்தால் மட்டும்தான் புது நம்பரை உங்களால் அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ ஓகே, இது எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த ஒரு வீடியோ நான் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நம்ம சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்க்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது ஆப்பை ஓப்பன் பண்ணும்போது சில ப ஒரு சில பர்மிஷன்ஸ்லாம் கேட்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் அலோவ் கொடுத்துக்கோங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணால் உங்களுடைய ஃபேஸ் அத்தன்டிகேஷன் மூலமாக தான் ஓப்பன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆதார் மொ நம்பரை போட்டோம் அப்படின்னா அந்த ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பர் கையில் வேணும். உங்கள் மொபைலில் அதை இன்ஸ்டால் பண்ணி இருக்கணும். I am ready with my Aadhaar அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்கு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஆதார், அதாவது உங்களுடைய ஆதார் நம்பரை பன்னெண்டு நம்பரையும் ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூன்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண அப்படின்னா ஃபேஸ் அத்தன்டிகேஷன் ஆப்ஷனுக்குள்ளே போகும். இதற்கான அக்ரிமெண்ட் ஒன்று வருது. இதை கிளிக் பண்ணி நம்ம அக்ரி கொடுத்து ப்ராசஸ் கொடுத்துக்கலாம். ப்ராசஸ் கொடுத்த உடனே உங்கள் மொ மொபைல், அதாவது உங்கள் மொபைலில் இந்த ஆதாரில் லிங்க் பண்ண பழைய நம்பர் கம்பல்சரியாக இருக்கணும். உங்கள் மொபைல் நம்பரை பார்த்தீங்கன்னா தொலைச்சிருந்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் மூலமாக புது மொபைல் நம்பர் அப்டேட் பண்ண முடியாது. நீங்கள் என்ரோல்மெண்ட் சென்டருக்கு தான் போகணும். ஆல்ரெடி என்கிட்ட அந்த மொபைல் நம்பர் இருக்குது, ஆனால் நான் புது நம்பரை லிங்க் பண்ணணும் அப்படின்னா பட்சத்தில் மட்டும் இந்த ப்ராசஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பேங்க் ஆத்தென்டிகேஷன் பண்ணுற மாதிரி தான் அந்த சிம் கேட்கும். உங்கள் ஆதாரில் நீங்கள் என்ட்ரு பண்ண மொபைல் என்ட்ரு பண்ண ஆதாரில் எந்த சிம் லிங்க் பண்ணியிருக்குன்னு கேட்கும். நீங்கள் ஃபஸ்ட் சிம்மாக செகண்ட் சிம்மாக சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெரிஃபை கொடுத்த உடனே உங்கள் மொபைல் நம்பர் ஃபஸ்ட்டு வெரிஃபை ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டினியூ டு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய செல்ஃபி கேமரா ஓப்பன் ஆகும். ஏதாவது இந்த கண்ணாடி கிண்ணாடி இல்லை பேக்ரவுண்டில் ஏதாவது பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுவே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருது. நீங்கள் ஒரு எம்டி ப்ளைனாக ஒரு செவுத்துக்கு பின் முன்னாடி நின்றுக்கிட்டு நீங்கள் உங்கள் ஃபேஸை காமிச்சு கண்ணை நீங்கள் பிளிங்க் பண்ண பிளிங்க் பண்ண இந்த ஃபேஸ் அத்தன்டிகேஷன் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த அத்தன்டிகேஷன் கம்ப்ளீட் ஆனவுடனே கீழே பார்த்தீங்கன்னா ஃபெச்சிங் டீட்டெயில்ஸ் ப்ராசஸ் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணால் இந்த ஆப்க்கான ஒரு லாக்கை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பின் நம்பர் போடுற மாதிரி இருக்கும். ஒரு சிக்ஸ் டிஜிட் பின் எது வேணாலும் போட்டுக்கலாம். ரெண்டு வாட்டி போட்டு கன்ஃபார்ம் கொடுத்து ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணால் போதும், உங்களுடைய விர்ச்சுவல் ஆதார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். நீங்கள் இன்கேஸ் எங்கேயாவது உங்களுடைய டீட்டெயிலை ஷேர் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த பார்கோடை மட்டும் காமிச்சா போதும், ஸ்கேன் பண்ணால் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். இதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண உங்களுடைய விர்ச்சுவல் ஆதாரும் இதில் இருக்கும். இன்கேஸ் இது அந்த ஐடியை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்ம இதுக்கப்புறம் நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணும்போது டைரெக்டாக பார்த்தீங்கன்னா பின் நம்பர் கேட்கும். பின் நம்பர் போட்டோடனே உங்களுக்கு இந்த ஐடி மட்டும் தான் ஷோ ஆகும். ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த ஆதாரில் பார்த்தீங்கன்னா my service அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷன் உங்களுக்கு வந்திருந்ததுன்னா நீங்கள் இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைல் நம்பரில் அப்டேட் பண்ணிக்கலாம், அட்ரஸ் அப்டேட் பண்ணிக்கலாம், நேம் அப்டேட் பண்ணிக்கலாம், இமெயில் ஐடி கூட நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். அதற்கான ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷன் எனேபிள் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் பேஸில் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னா இதை பயன்படுத்தி நீங்கள் அந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிக்கலாம், அட்ரஸ் மாற்றிக்கலாம், உங்களுடைய அப்டேஷன் என்ன வேணும் அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு இந்த சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷன் உங்களுக்கு எனேபிள் ஆகலைன்னா ஃப்யூச்சரில் அப்டேட் ஆகும். இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் விர்ச்சுவல் ஆதாராக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆப் கம்பல்சரியாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே அப்ளிகேஷனில் தான் கீழே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷன் உங்களுக்கு இப்போ ப்ராஸ் புதுசாக பார்த்தீங்கன்னா எனேபிள் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் உங்களுடைய அப்டேஷன்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். அதுக்கான ப்ராசஸ்ஸு, அப்புறம் எத்தனை நாள் ஆகும், அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றது எல்லாமே முன்னாடி காட்டுறாங்க. முப்பது நாள் டைம் கேட்க அப்டேட் பண்ணுறதுக்கு ஆகும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதே போல் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா நீங்கள் கூகுள் பேவோ ஃபோன்பேவோ யூபிஐ பேமெண்ட் மூலமாக இல்லை கார்டு பேமெண்ட் மூலமாக பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு புதுசாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு பழைய நம்பர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் புது நம்பர் அப்டேட் பண்ணிக்க முடியும். அதை நீங்கள் மறந்துட வேணாம். பழைய நம்பர் இருந்தால் தான் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் லாகின் பண்ண முடியும். ஃபேஸ் அந்த அத்தன்டிகேஷன்லாம் ஆகும். பழைய நம்பர் இல்லை தொலைஞ்சு போச்சு அப்படின்னா இது அந்த ப்ராசஸ் சுத்தமாக நீங்கள் பண்ண முடியாது. நீங்கள் என்ரோல்மெண்ட் சென்டர் தான் போகணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பை தான் ஃபஸ்ட்டு புது புது மொபைல் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்புறம் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் வரும், பேமெண்ட் பண்ணணும், அப்புறம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றத அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. கீழே கண்டினியூ இருக்குல்ல, இதில் நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பழைய மொபைல் நம்பர் காட்டும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நியூ மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர், அதாவது புது நம்பர் எந்த நம்பர் மாற்றுறீங்களோ அந்த நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கீழே சென்ட் ஓடிபி அப்படின்றத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். அதை நீங்கள் அங்கே போட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்குள்ளே நீங்கள் பண்ணி என்டர் பண்ணால் மட்டும்தான் அந்த ஓடிபி எடுத்துக்குது. நான் மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா டைம் முடிஞ்சு போச்சுன்னா அப்படின்னா டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு எரர் வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ண முடியாது. அதுக்கான ஒரு ஃபெயில்டும் ஆப்ஷனும் உங்களுக்கு வந்துடுது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் அப் பண்ணுவாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் பண்ணும்போதே கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. ஓடிபி வெரிஃபை பண்ணிட்டு கீழே ஃபேஸ் அத்தன்டிகேட் இருக்குல்ல, இதை கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் உங்களுடைய ஃபேஸை நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் தான் பேக் சைடில் எந்த ஒரு ஆப்ஜெக்ட்ஸும் இல்லாமல் உங்களுடைய செல்ஃபி கேமரா ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஃபேஸை மட்டும் நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஐஸை வந்து பிளிங்க் பண்ணணும். பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரைட்டாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு ப்ளைன் செவுத்துக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு செல்ஃபி கேமரா ஓப்பன் பண்ணி இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல், டெக்னிக்கல் இஷ்யூவும் இல்லாமல் டக்குன்னு உங்களுக்கு ப்ராசஸ் ஆகிடும். கீழே ஹை ஆஃப் the read அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ராசஸ் கொடுத்தலாம். உங்களுடைய ஃபேஸ் அத்தன்டிகேஷன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். மறுபடியும் உங்களுடைய ஃபேஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். இதே போல் நல்லா காமிச்சு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் செகண்ட்ஸ் நீங்கள் காமிச்சா போதும், உங்களுக்கு அப்ரூவ் ஆகிடும். கண்ணை பிளிங்க் பண்ணணும், சும்மா ஃபேஸ் மட்டும் காமிச்சா உங்களுக்கு வெரிஃபை ஆகாது. ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போகும். ஒரே ஒரு பேமெண்ட் கேட்வே தான் ஆப்ஷன் காமிக்கிறாங்க. அதை கிளிக் பண்ணி டேட் கரெக்டாக கன்ஃபார்ம் அண்ட் பேன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே இல்லை ஏதாவது கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் கூட நீங்கள் உங்களுடைய பேமெண்ட்டை நீங்கள் பண்ணிக்க முடியும். எழுபத்தஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா இதில் கேட்குறாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ண அந்த கையோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பும் உங்களுக்கு இந்த மொபைல்லே உங்களுக்கு உங்களுக்கு வியூ ஆகிடும். அதை நீங்கள் பண்ணி எடுத்துக்க முடியும். சக்ஸஸ்ஃபுல் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இதே பேஜில் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மொபைலுக்கும் இந்த அக்னாலஜ்மெண்ட்கான நம்பரும் உங்களுக்கு மெசேஜாக வந்துடும். அதை வச்சு நீங்கள் கூட உங்களுடைய நார்மல் வெப்சைட்டில் போய் நீங்கள் ட்ராக் பண்ணிக்க முடியும் உங்களுடைய ஆதார் அப்டேட் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத. இந்த ஒரு ஆப் பயன்படுத்தி மற்றவங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியாது. அவங்கவுங்க மொபைலில் இருக்கக்கூடிய சிம்மை யூஸ் பண்ணி தான் அந்த அப்டேஷன் வந்து பண்ணிக்க முடியும். பழைய மொபைல் நம்பரை தொலைஞ்சிருந்தது அப்படின்னா இந்த ஆப் மூலமாக எந்த ஒரு அப்டேட்டும் பண்ண முடியாது. பழைய மொபைல் நம்பரை வச்சுருக்கோம், ஆனால் நான் புது மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம அழகாக இந்த ஆப் மூலமாக பண்ணிக்கலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கான ஸ்டேட்டஸ் இந்த சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே கீழேயே காமிக்கும். டிராஃப்ட்டு, பேமெண்ட்டு, வெரிஃபிகேஷன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கம்ப்ளீட் கம்ப்ளீட்னு வருது. கடைசி ஸ்டேஜில் கம்ப்ளீட் கொடுத்தோன்னே உங்களுக்கான அப் அந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்கேஸ் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன்.